ஜெகத்குருவே பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பாகம் 3 பக்கம் 996. ஒரு சின்னஞ்சிறிய பூவாக இருந்தால் கூட சரி, தன்னிடம் அது வந்துவிட்டது என்றால் அதை தன்னிலும் உசத்தியான மகிமை உள்ளதாக பண்ணிவிடுகிற ஔதாரியம் உதாரகுணம் உடையவர் பரமசிவன் என்பது எல்லோருக்கும் தெரிந்தது. ஆனால் இப்படி அவனை எப்போ பார்த்தாலும் தொட்டு பூஜை பண்ணி கொண்டிருக்க முடியுமா? எல்லோருக்கும் அந்த சௌகரியம் கிடைக்குமா? அந்த சாதாரண தும்பை கூட எல்லா மாசத்திலும் கிடைக்காதே. அதனாலே அவனை ஸ்பர்சித்து ஒட்டிக்கொண்டு கட்டிக்கொண்டு இருப்பதெல்லாம் வாக்கால் தான் பண்ணியாகணும். இந்த நாக்கிலேதான் அவன் நாமாவை வைத்து கட்டிக்கொண்டு அதன் மூலம் அவனை ஹிருதயத்தில் இறக்கிக் கொண்டு அங்கே அவனோடு ஒட்டி கொண்டு இருக்க வேண்டும். நாமா சொல்ல எந்த சௌகரியமும் வேண்டாம், உபகரணமும் வேண்டாம், நியமமும் வேண்டாம். அதனால் இத்தனை பாபம் பண்ணிவிட்டோமே என்று அழவும் வேண்டாம். பாபத்தை ஒரே க்ஷணத்தில் துவம்சம் பண்ணும் வஸ்து இருக்கிறது. அதை எங்கேயோ போய் தேடி பெற வேண்டியது இல்லை. நாமே உண்டு பண்ணி கொண்டு விடலாம். கஷ்டமே இல்லை. இரண்டே எழுத்து. தேகத்தில் உயிர் போலவும் கோயிலில் மகாலிங்கம் போலவும் வேதங்களின் மத்தியில் ஜீவ ரத்னமாயிருக்கும். அதை நாம் என்ன பண்ண வேண்டும்? பெரிசாக திரவியம் சேர்த்து அபிஷேகம் பண்ணணுமா? தினுசு தினுசாக நெய்வேத்தியம் செய்யணுமா? மாலைகள் நகைகள் சாத்தணுமா? ஒன்றும் வேண்டாம். ஓயாமல் வேண்டாத விஷயங்களில் புரண்டு கொண்டிருக்கிற நாக்கை கொஞ்சம் அதற்காக புரட்டினால் போதும். சிவ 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 சிவ. தெய்வத்தின் குரல் பாகம் 3 பக்கம் 997. மனுஷனுக்கு மட்டும் இது பர்த் ரைட், பிறப்புரிமை. வேறு எதுவும் எதற்கோ பர்த் ரைட் சொல்கிறோம். இதுதான் எல்லாவற்றிற்கும் மேலே. வாக்கு என்று ஒன்றை மனுஷனுக்கு மாத்திரம் தந்திருப்பது இதற்காகத்தான். இதை செய்யாவிட்டால் வாக்கால் செய்யக்கூடிய இவன் செய்யவில்லை, இவனுக்கு இதை கொடுத்து பிரயோஜனமில்லை என்று பரமேஸ்வரன் அதை திரும்ப வாங்கிக் கொண்டு அடுத்த ஜென்மாவில் வேற மாதிரி உருட்டி விடுவார். இதை சொல்லிவிட்டாலோ ஜென்மாவே இல்லை, பாவம் எல்லாம் பறந்து போய்விடும். மோட்ச சாம்ராஜ்ய லக்ஷ்மியை இந்த நாமா கொடுத்துவிடும். பரமேஸ்வர சுரூபத்தை நாம் பார்க்க முடியுமா? விக்கிரகமாக வைத்தால் கூட எப்போதும் பார்க்க முடியுமா? இந்த நாமா இருக்கிறதே, இதுவும் சாட்சாத் அவனேதான். இதை நினைத்த மாத்திரத்தில் நம்மிடம் வரும்படி பண்ணிக்கொண்டு விடலாம். அதனால் எப்போது எப்போது முடிந்தாலும் சிவா என்று இரண்டு அக்ஷரங்களை சொல்லி லோகமெல்லாம் சிவம் மங்களம் கல்யாணம் தழைக்க செய்ய வேண்டும். பெரியவா சரணம்.